பள்ளிகளில் நூலகர் பணியிடம் நீக்கப்பட்டது நியாயமே நியாயமே இல்லை என்னும் விவாத பொருளில் பல்லாயிரக்கணக்கான வாசிப்பு இயக்க மாணவர்களில் ஒருவனாக என் கருத்துக்களை இந்த மக்கள் மன்றத்தில் எடுத்துரைக்க விரும்புகிறேன். இந்த கல்வியாண்டில் தொடக்கமான ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நடைபெற்ற கல்வித்துறை வழக்கு குறித்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நூலகங்கள் இருக்கக்கூடாதா என்னும் தலைப்பில் நாளிதழில் வெளிவந்த செய்தியை நூலக பாடவேளையில் நான் வாசித்ததுதான் இன்று என் பேச்சிற்கான தொடக்க புள்ளி. இது முழுக்க முழுக்க மாணவர்களுக்கான மாணவர் அறிவு நலம் சார்ந்த வழக்கு என்பதாலேயே வாசிப்பை நேசிக்கும் நான் இந்த வழக்கை பொதுநல வழக்காக இம்மன்றத்தில் கொண்டு வந்துள்ளேன். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் நூலகரோ நூலக பணியாளரோ பணி ஓய்வு பெற்றாலோ பதவி உயர்வு பெற்றாலோ அல்லது பணிமாறுதலில் சென்றாலோ அந்த பணியிடம் காலாவதியானதாக கருதப்பட்டு அரசிடம் அப்பணியிடத்தை ஒப்படைக்க வேண்டும். புதிதாக அப்பணியிடத்தில் யாரையும் நியமிக்க அனுமதி இல்லை என்று அரசு கட்டுப்பாடு விதித்திருப்பதன் நீதி விசாரணைதான் அந்த வழக்கு. இதுவே வழக்கின் சுருக்கம். அந்த வழக்கை விசாரித்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தனி நீதிபதியின் தீர்ப்பையும் அரசின் கொள்கை முடிவை எதிர்த்து நீதிமன்றத்தில் மனதில் எழும் கேள்விகளாக மாணவர்களுக்கு அறிவு மேம்படுத்தப்படுவதை உறுதி செய்ய நூலகம் அவசியமா இல்லையா, நூலகர் மற்றும் நூலக உதவியாளர் இல்லாமல் நூலகங்களை நடத்த முடியுமா என்றெல்லாம் அடுக்கடுக்காய் கேள்விகளை கேட்டிருந்தனர். அரசின் இந்த கொள்கை முடிவு பொதுவாக அரசு மற்றும் பொதுமக்கள் பார்வையில் நியாயமே என்று எனக்கு தோணுகிறது. இன்றைக்கு வளர்ந்து வரும் அறிவியல் தொழில்நுட்ப சூழலில் இ லைப்ரரி என்னும் மின்னூலாக்கம் நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது. மின்னூலகத்தில் நூலகருக்கான பணி மிக மிக குறைவே. கணினியிலும் அலைபேசியிலும் புத்தகங்களை வாசித்துக் கொள்ளலாம். முக்கியமான பக்கங்களை புக்மார்க்ஸ் என்னும் புத்தக குறிப்பின் மூலம் சேமித்துக் கொள்ள முடியும். படித்து முடித்த பக்கங்களிலிருந்து மீண்டும் எளிதாக தொடர முடியும். நூலகர் பணியிடத்தில் நியமிக்கப்பட்டவருக்கு வழங்கப்படும் ஊதியம் ஏற்கனவே நிதிச்சுமையில் இருக்கும் அரசிற்கு கூடுதல் நிதிச்சுமையாகவே இருக்கும். பள்ளி நூலகருக்கு வழங்கப்படும் ஊதியத்தை அரசின் பிற திட்டங்களுக்கு, இலவச நலத்திட்ட உதவிகளுக்கு பயன்படுத்தலாம். டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் என்னும் செயலி பள்ளிகளில் நூலகங்களில் உள்ள புத்தகங்களின் பெயர்களை, எண்ணிக்கை, வாசிப்பை கண்காணிக்கிறது. அரசு தொடங்கியுள்ள வாசிப்பு இயக்கத்தின் செயல்பாடுகள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. கண்காணிக்கும் பணி ஆசிரியர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனவே அரசு தரப்பு கூறுவது போல நூலக பணியிடம் அவசியமில்லை என்பது நியாயமே என்று அரசின் இந்த கொள்கை முடிவை ஏற்று மேல்முறையீட்டு வழக்கு தொடுக்கிறேன்.